சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ் செல்வியும் சேதுவும் சீக்கிரமாகவே பிரிஞ்சிருவாங்கன்னு நினச்சா இப்படி நடந்துருச்சு. இங்கே கோர்ட்டில் இப்படி ஒரு முடிவை சொல்லிட்டாங்களேன்னு சாவித்திரியால் தாங்கிக்க முடியல. உடனே ஈஸ்வரி தமிழ் செல்வி கிட்டே வந்து ரொம்ப நல்ல விதமாக பேசிட்டு அங்கே சாவித்திரி கிட்டேயும் இங்கே சேதுக்கிட்டேயும் சொல்கிறாங்க, என்ன சேது இப்படி நீ எதிர்பார்க்காத ஒரு முடிவெல்லாம் சொல்லியிருக்காங்க, இன்றைக்கே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா சேது எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்லன்னு அந்த தமிழ் செல்வி எவ்வளோ கேட்குறாளோ அம்புட்டு பணத்தையும் கொடுத்துட்டு இப்போவே இங்கே சேது கூட வாழ விருப்பம் இல்லைன்னு தமிழ் செல்வி மனசை மாற்றி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். நம்மக்கிட்ட இல்லாத பணமா, நம்மக்கிட்ட இல்லாத வசதி வாய்ப்பா, அந்த வசதிக்காகவும் அங்கே நல்லா நம்ம குடும்பத்தில் அந்த சொத்தெல்லாம் தனக்கு தான் வரப்போகுதுன்ற ஆசையிலையும் தானே ஏற்கனவே மாசமாக இருக்கிறதா தமிழ் செல்வி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தா. அதனால பணத்தெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது, இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு நீ தமிழ் செல்வியை விட்டு பிரியணும்னா அது நீ பேசாமல் இங்கே தமிழ் செல்வி கிட்ட போய் பேசி பணத்தை கொடுத்து நீ தான் மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்ல, உடனே சாவித்திரியும் ஆமாம் ஆமாம் இங்கே ஈஸ்வரி சொல்கிறதும் சரிதான், சேது எம்புட்டு பணம் இருக்குது, அந்த பணத்தை வச்சு நம்மளால் எதுவும் செய்ய முடியாதா என்ன, பணத்தை கொடுத்து தமிழ் செல்வி மனசை மாற்றி இன்னைக்கே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு நீயும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சிட்டீங்கன்ற சந்தோஷத்தோடு தான் நம்ம வீட்டுக்கு போகணுமே தவிர்த்து இந்த தமிழ் செல்வியெல்லாம் நம்ம என்றைக்கும் கூட்டிகிட்டு போகவே கூடாது வீட்டுக்கு. அவள் ஆறு மாதம் நம்ம வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக பிரச்சனை அதிகமாகும். அந்த தமிழ் செல்வி குடும்பத்தால் உன் அப்பா அவமானப்பட்டது பத்தாதா? நீ வேணும்னா சொல்லு, உனக்காக போய் தமிழ் செல்வி கிட்ட பேசி பணத்தை கொடுத்து பிரச்சனையை நான் முடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும் ஆமா சேது, உனக்கு தமிழ் முகத்தில் முழிக்க பிடிக்கலனாலும் தமிழ் செல்வி கிட்ட பேச விருப்பம் இல்லைனாலும் அதான் இங்கே சாவித்திரி போய் பேசுகிறேன்றாங்கல்ல, நீ முதல்ல பணத்தை கொடுக்க ஏற்பாடு பண்ணு, மற்றதெல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்ல. சரி நீங்கள் பேசுகிறதும் எனக்கு சரியாக தான் தெரியுது. அந்த தமிழ் செல்வியும் தமிழ் செல்வியோட குடும்பமும் இந்த சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் தானே இப்படிலாம் செஞ்சு என் அப்பாவையே போலீஸில் மாட்டி விடணும்னு செல்லப்பாண்டியால் தானே பிரச்சனை வந்தது. நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, நான் தமிழ் செல்வியை விட்டு பிரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்கிறாரு சேது. இங்கே சாவித்திரி ரொம்பவே சந்தோஷமாக அங்கே தமிழ் செல்வி தமிழ் செல்வியோட வக்கீல்னு எல்லாரும் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது வசந்தி முன்னாடி போய் நிற்கிறாங்க. என்ன தமிழ் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்காக ஆறு மாதம் நீ ஒரே வீட்டில் அதுவும் எங்கள் வீட்டில் வந்து வாழணும்னு முடிவெடுத்திருக்கிறியா? நீ பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்துனது, உன் அப்பா செல்லப்பாண்டி என் அண்ணன் பேரை சொல்லி அங்கே இங்கேன்னு பணத்தை வாங்கி ஏமாத்துனது எல்லாத்தையும் நாங்கள் மறந்துட்டோம்னு நினைக்கிறியா என்ன? நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு மருமகளா வரதா? அதெல்லாம் நடக்கவே கூடாதுன்னு அதான் சேது உன் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொன்னான்ல, சேது கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு இப்போவே நீ அங்கே ஜட்ஜம்மா முன்னாடி சேது சொன்ன மாதிரியே சொல்லி நீயும் சேதுவும் பிரியணும். அதுக்காக தான் சேது இம்புட்டு பணத்தையும் உனக்கு தர சொல்லியிருக்கான். உனக்கு எவ்வளோ வேணும்? பத்து லட்சமா இருபது லட்சமா? இல்லை அதை விட அதிகமாக எம்புட்டு கேட்டாலும் தர நாங்கள் தயாராக இருக்கோம். நல்ல வசதியான வாழ்க்கை வாழ்ந்தாச்சு, அதன் மூலமாக உங்கள் அப்பாவும் வெளியில் எல்லார்கிட்டையும் பணத்தை வாங்கி நல்லா சம்பாதிச்சிருக்கீங்க, குடும்பம் நல்ல வசதியாக தான் இருக்கிறீங்க. எல்லாம் எங்கள் ராஜாங்க அண்ணன் உங்களுக்கு கொடுத்த இடத்தால தானே.
இப்போ வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு மறுபடியும் உன் வீட்டில் உனக்கு தங்க முடியல, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்திருக்க, அதானே? இப்படி ஒரு முடிவுக்கு காரணம் நீ உன்னுடைய வாரிசுக்காகன்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா மாசமாக இருக்கேன்னு உன் குடும்பமே சேர்ந்து பொய் சொன்னவங்க தானே. உனக்கு இப்போ சொத்து அந்த பணம்னு எல்லாம் வேணும், அதுக்காக மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிற, அப்படி தானே? அதுக்காக எம்பிட்டு வேணாலும் செலவு பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு இப்போவே அங்கே சேதுவை விட்டு நான் பிரிஞ்சு போயிடுறேன்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்லணும், புரியுதான்னு கேட்க உடனே தமிழ்செல்வி அவங்கக்கிட்ட இருந்த பணத்தையும் அவங்க கொடுத்த அந்த பணத்தோட வச்சு, இதில் நான் கொடுத்த பணமும் இருக்குது, அதனால நீங்கள் அப்படியே இதை சேதுக்கிட்ட கொடுத்துருங்க. நான் பணத்துக்காகவோ சொத்துக்காகவோ ஆசைப்படுறவ இல்லைன்னு சேதுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நான் என் முடிவை மாற்றிக்கணும்னு நீங்கள் இப்படிலாம் பேசுகிறத என்னால் ஏற்றுக்க முடியாது. கிளம்பி போயிட்டே இருங்க. எனக்கு பணமும் வேண்டாம் சொத்தும் வேண்டாம். என் வாரிசு இங்கே வரும்போது கண்டிப்பாக உன்னுடைய அப்பா இந்த சேதுதான்னு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி உண்மையை நான் சொல்லணும். அதன் மூலமாக இங்கே சேதுவும் மனசு மாறணும். அப்படிலாம் நடக்கணுன்றதுக்காக தான் என் முடிவில் உறுதியாக இருக்கேன். நீங்கள் எம்புட்டு பணம் கொடுத்தாலும் அது எனக்கும் தேவையில்லை, என் வாரிசுக்கும் தேவையில்லை. உண்மையை புரிய வைக்கிறதுக்காக தான் ஆறு மாதம் ஒன்றா ஒன்று சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கணும்னு சொன்னதுக்கு நானும் ஒத்துக்கிட்டேன். இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தீங்க அம்புட்டுதேன், பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இங்கே என்னை வீட்டுக்கு போக விடாமல் பணத்தை கொடுத்து எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க என்னன்னு உங்கள் மேலேயும் சேது மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே தமிழ்செல்வியோட வக்கீல் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் செய்கிற பிரச்சனையால் அப்புறம் வெளியிலேயே வர முடியாமல் அங்கே போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டு உள்ளே போக வேண்டிய நிலமை வரும். இப்படிலாம் நீங்கள் செய்யவே கூடாது. முதல்ல இங்கேருந்து கிளம்புறீங்களா, இல்லை நானே போய் அங்கே ஜட்ஜம்மா கிட்ட நீங்கள் செய்கிற எல்லாத்தையும் சொல்லட்டுமான்னு சொல்லும்போது இங்கே தமிழ்செல்வி மூலமாக அவமானப்பட்டுட்டு அங்கே பதில் பேச முடியாமல் பாத்தியா செய்து நம்மளை இந்த தமிழ்செல்வி எம்புட்டு அவமானப்படுத்துறான்னு பணத்துக்கு ஆசைப்பட்டாலும் அதை வெளியில் சொல்லாமல் மறுபடியும் ஏமாத்தணும்னு நினைக்கிறா அப்படின்னு அங்கே பணத்தை கொடுத்து தமிழ்செல்வியோட மனசை மாற்றலாம்னு நினச்சி வந்த சாவித்திரியை தமிழ்செல்வி வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷம். என்னைக்கும் இல்லாமல் சாவித்திரி ரொம்ப தைரியமாக தமிழ்செல்வி முன்னாடி பேசி இன்னைக்கு மறுபடியும் அவமானப்பட்டு நிற்கிறா. தமிழ்செல்வி யாரையும் சும்மா விட மாட்டான்னு எனக்கு தெரியும், ஆனால் அந்த சாவித்திரிக்கு தெரியாதுல்ல. அதான் இன்னைக்கு நல்லா அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறா. இன்னும் ராஜாங்க மாமா வீட்டுக்கு வரப்போகிற தமிழ்செல்வியால் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போதோ ஒன்றுமே புரியல அப்படின்னு ஈஸ்வரி நினைக்க உடனே இங்கே சாவித்திரி கிட்ட செய்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அத்தை, நான் தான் சொன்னேன்ல இந்த தமிழ்செல்வி முன்ன மாதிரிலாம் இல்லை, ரொம்ப திமிரா பேச ஆரம்பிச்சிட்டான்னு, பணத்தை கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்னு என்ன பேச்சு பேசிட்டு போறா பாருங்க. இதுக்கு தான் சொன்னேன் இவ முகத்துல முழிக்க மாட்டேன், இந்த பணத்தை கொடுத்து தமிழ்செல்வி கிட்ட பேச வேண்டான்னு. என்ன செய்யறது, சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போக வீட்டுக்கு வந்த உடனே மோகனா, அப்பத்தா, மலர்னு எல்லாரும் அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்க உடனே ஈஸ்வரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்செல்வி சேதுவை விட்டு கொடுக்க மாட்டேன், சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும், என் வாரிசுக்காக நான் சேதுவை பிரிய விரும்பலைன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி தெளிவாக சொன்னதால் ஆறு மாதம் சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து தான் வாழணும்னு அங்கே முடிவு சொல்லிட்டாங்க. தமிழ்செல்வி சொல்லப்போனால் நம்ம வீட்டுக்கு தான் வருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொன்னதை கேட்டுட்டு அப்பத்தாக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் உடனே தாமரை என்ன சொல்கிறீங்க, தமிழ்செல்வி இங்கே வர போகிறாளா அப்படின்னு கேட்க உடனே சேதுவும் ஆமாம் நானே இதை எதிர்பார்க்கல, இன்னையோட பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் தான் நானும் அங்கே பொறுமையாக நடந்த எல்லாத்தையும் சொன்னேன். பெருசாக தமிழ்செல்வி நம்ம குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் செய்யலை, பொய் சொன்னதை மட்டும்தான் என்னால் ஏற்றுக்க முடியல, அந்த உண்மையை சொன்னேன், உறுதியான காரணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுலேயும் தமிழ்செல்வி இப்போ மாசமாக இருக்கிறதுனால தமிழ்செல்வி சொல்கிறத தான் அவங்க எடுத்துக்கிட்டு அந்த வாரிசுக்காகவாது நம்ம யோசிக்கணும், ஆறு மாதம் நீங்கள் வந்து ஒன்று சேர்ந்து வாழணும், இதுலேயும் நீங்கள் மனசு மாறாமல் உங்கள் முடிவில் உறுதியாக இருந்தால் அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. சொல்லப்போனால் நான் தமிழ்செல்வியோட வீட்டுக்கு என்றைக்கும் போக மாட்டேன். அவங்க அந்த வசந்தி, செல்லப்பாண்டி, ஏன் தமிழ்செல்வியோட அப்பத்தான்னு யார் முகத்துலையும் முழிக்க பிடிக்கல. நான் எப்படி அவ கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும்? அந்த தமிழ்செல்வி இங்கே வந்தாலும் என்னால் இப்போதைக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்க தமிழ்செல்வி கண்டிப்பாக சேது கூட ஒன்று சேர்ந்து ஆறு மாதம் வாழ்ந்தாகணும்னு சொல்லி அவங்க கையெழுத்து போட்ட ஒரு பேப்பரையும் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நாம் மட்டும் தமிழ்செல்வியை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை செஞ்சால் அதை போ போலீஸ்கிட்ட காமிச்சு பெரிய பிரச்சனை செஞ்சிருவா இந்த தமிழ்செல்வி. அதுக்கப்புறம் நாம் எல்லாரும் உள்ளே தான் போகணும். அதனால வேற வழியும் இல்லை, என்ன செய்யணும்னு தெரியல. தமிழ்செல்வியை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. பொய் சொல்லி ஏமாத்திட்டு அம்புட்டு தைரியமாக சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும், நான் மன்னிப்பும் கேட்டுட்டேன், யாரும் என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னு மறுபடியும் மறுபடியும் அவள் செஞ்ச தப்பை புரிஞ்சிக்காம பேசுகிறா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க உடனே அப்பத்தாவும் சேது நீ தான் தமிழ்செல்வியை புரிஞ்சிக்கல, மன்னிப்பு கேட்டா பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சு மன்னிச்சுட்டு அதை அப்படியே மறந்து விட்டுறணும். ஏன் உன் அத்தை சாவித்திரி நீ தான் தப்பு செஞ்சேன்னு எல்லாரும் முன்னாடியும் பெருசாக ஆதாரம் இருக்குன்னுலாம் பொய் சொல்லி ஏமாத்தினாலே அங்கே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் ராஜாங்க மனசு மாறி தான் தங்கச்சி சாவித்திரி அந்த வீட்டுக்குள்ளே வர வைக்கலையா? இங்கே தாமரைக்கும் சாவித்திரிக்கும் இத்தனை நாள் நம்ம பொறுப்பு எடுத்துக்கிட்டு நல்லபடியாக கவனிக்கலையா? அவ்வளோ பெரிய பொய் சொன்ன உன் அத்தையவே நீங்கள் எல்லாரும் மன்னிச்சு இப்போ எப்பயும் போல் பேசுகிறீங்க. இதில் மாசமாக இருக்கேன்னு பொய் சொன்ன தமிழ்செல்வி இப்போ உண்மையாகவே மாசமாக இருக்கும்போது நீங்கள் ஏன் அவளை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்கன்னு தான் ஒன்றுமே புரியல. நீ விரும்பி தானே தமிழ்செல்வியை கல்யாணம் பண்ண, அப்புறம் எதுக்காக சந்தேகப்படணும்? மாசமாக இருக்குன்னு சொன்னால் நீ சந்தோஷம் தானே பட்டிருக்கணும். அப்போ நீ உண்மையாகவே தமிழ்செல்வியை விரும்பலை அப்படி தானே அப்படின்னு கேட்க, போதும் அப்பத்தா, எல்லாரும் என்னென்னவோ பேசுகிறீங்க, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, புரியவும் இல்லை. எனக்கு தமிழ்செல்வி மேலே இருக்கிற கோவத்தில் நான் இப்போ கொஞ்சம் அவளை பார்க்க விரும்பலைன்னு சொல்கிறேன். நீங்கள் என்னடானா என்னை ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க. என் வாழ்க்கையில் தலையிடாதீங்கன்னா யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கோவமாக அப்பத்தா கிட்ட பேசிட்டு தன்னுடைய ரூமுக்கு கிளம்பி போக அங்கே தமிழ்செல்வி வசந்தின்னு ரெண்டு பேரும் ராஜாங்க வீட்டு வாசலில் வந்து நிற்க சாவித்திரி சொல்கிறாங்க, உனக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீட்டுக்குள்ளே வர உனக்கெல்லாம் தகுதி இல்லை தமிழ் செல்வி, அப்படியே கிளம்பி போயிரு. அவங்க சொன்னால் நீ அப்படியே இங்கே வந்துருவியா வந்துருவியா? எனக்கு தெரியும் உனக்கு இங்கே உள்ள ஆடம்பரமான வாழ்க்கை வேணும், வசதியான வாழ்க்கைக்காக சேது கூட வாழணும்னு ஆசைப்படுற, இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லைன்னு சொல்ல உடனே வசந்தியும், என்னம்மா இப்படி பேசுகிறீங்க, நீங்களும் தானே கோர்ட்டுக்கு வந்தீங்க, அங்கே அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கல்ல, அப்புறமும் தமிழ்செல்வி வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நீங்கள் ஏமா பிரச்சனை செய்கிறீங்க? சேது தம்பி இதை சொல்லட்டும், இல்லை மற்றவங்க யாராவது பேசட்டும், இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லையே அப்படின்னு வசந்தி பேச, பார்த்தீங்களா பார்த்தீங்களா இந்த வசந்தியும் தமிழ்செல்வி மாதிரியே எம்புட்டு திமிரா பேசுகிறான்னு, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா அப்படின்னு கேட்க உடனே தாமரையும் தமிழ்செல்வியை திட்டுறாங்க. நீ வேணும்னே திட்டம் போட்டு தான் படிக்கணும்னு முடிவெடுத்த, இப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டோன்னா அப்புறம் படிப்பு செலவுக்கு இவங்களே எல்லாம் பார்த்துப்பாங்க, நீயும் சந்தோஷமாக படிக்கலாம், நல்லா வசதியாகவும் வாழலாம், அதுக்காக தானே இங்கே வர நினை வரணும்னு நினைக்கிற. உண்மையாகவே சேது மாமா மேலே நம்பிக்கை வச்சுருந்தா, அவர் மேலே அக்கறை இருந்திருந்தா மாசமாக இருக்கேன்னு ஏன் நீ பொய் சொல்லி நடிச்சிருக்கணும்? உன் குடும்பத்தில் உள்ளவங்க ஏன் பொய் சொல்லி எங்களை ஏமாத்திருக்கணும்? இப்போ உங்கள் அப்பாவால் இங்கே விசாரிக்கிறதுக்காக ராஜாங்க மாமா வேற கூப்பிட்டு போயிருக்காரு. செல்லப்பாண்டி செஞ்ச தப்பை நீ உண்மையை நிரூபித்தாலும் மற்றவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. எங்கள் மாமா மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி விசாரிக்கலாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. உங்கள் குடும்பத்தால் நாங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறோம். இதெல்லாம் உனக்கு பத்தாதுன்னு சொல்லி மறுபடியும் வீட்டுக்குள்ளே வரதை எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்ல உடனே அங்கே வக்கீல் கொடுத்த அந்த பேப்பரை தாமரை முன்னாடியும் சாவித்திரி முன்னாடியும் காமிக்கிறாங்க. இது அங்கே ஜட்ஜம்மாவே கையெழுத்து போட்டு கொடுத்த பேப்பர். இதன் மூலமாக எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது இந்த வீட்டில் வந்து சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ. அப்படி வாழக்கூடாதுன்னு யாராவது சொல்லி பிரச்சனை செஞ்சால் உடனே அங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ண சொல்லியிருக்காங்க. பிரச்சனை எனக்கு வராது, என்னை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிற உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். நீங்கள் அமைதியாக உங்கள் வேலையை பார்த்தா உங்களுக்கு நல்லது, நானும் என் வேலையை அமைதியாக பார்ப்பேன். மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை செஞ்சீங்க அம்புட்டு தான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நான் எல்லா ஆதாரத்தோடு தான் இங்கே வந்திருக்கேன், உரிமையோடு தான் வந்திருக்கேன். உங்களுக்கு என்ன பேசணுமோ அங்கே கோர்ட்லேயே பேசியிருக்கலாமே. அங்கே பொறுமையாக இருந்துட்டு அமைதியாக இருந்துட்டு இங்கே வந்து என்ன இப்படி பேசுகிறீங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறீங்களா அப்படின்னு நல்லா வெளுத்து வாங்கிட்டு அங்கே வசந்தியை பார்த்து, அம்மா நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் யார்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. நம்ம அப்பா செஞ்ச தப்புக்கு அவரை நான் போலீஸில் மாட்டி விட்டுட்டேன். மற்றவங்களுக்கு எம்புட்டு பணம் கொடுக்கணுமோ அதை நம்ம நகையை வச்சாவது பணத்தை கொடுத்துடலான்ற ஒரு நம்பிக்கையும் நம்மக்கிட்ட இருக்குது. இவங்க யாருமா உன்னையும் என்னையும் கேள்வி கேட்கறதுக்கு? நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் ஆறு மாதம் இங்கே தான் இருப்பேன். என்னை யாராலையும் இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியாது. ஏன்னா எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்ல வேண்டியவங்களே சொல்லிட்டாங்க. என் வாழ்க்கைக்காக என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பார்த்துக்கிறேம்மா. நீ எனக்காக இனி கண் கலங்கி அழாத. வீட்டில் தனத்தையும் அப்பத்தாவையும் நல்லா பார்த்துக்க. அப்பப்போ அப்பாவையும் போய் பார்த்துக்க. சீக்கிரமாகவே அப்பா வெளியில் வந்துருவாருமா அப்படின்னு சொல்லி வசந்திக்கு நம்பிக்கையாக பேசி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. இதை பார்த்துட்ருக்க ஈஸ்வரிக்கும் ஒன்றும் புரியல. தமிழ் செல்வி இத்தனை நாள் இப்படிலாம் பேசுனதே எல்லாம் இல்லை, ஆனால் இப்போ அந்த டாக்டருக்கு படிக்க போனதுனாலையோ என்னவோ தெரியல, இவ்வளோ திமிரா எதிர்த்து பேசி தெளிவால இருக்கா.
இன்னும் இந்த வீட்டுக்குள்ளே வந்து என்ன செய்ய போறான்னு தெரியலன்னு ஈஸ்வரி, சாவித்ரி, தாமரைன்னு எல்லாரும் தமிழ் செல்வியை பார்த்துக்கிட்டே இருக்க அப்பத்தா ரொம்ப சந்தோஷமாக உள்ளே கூப்பிட்டு அங்கே உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க மற்றவங்களுக்கெல்லாம் இது பிடிக்காததுனால அவங்கவுங்க அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. உடனே மலரு, தமிழ் செல்வி நீ இப்படி வீட்டுக்கு வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ இந்த வீட்டில் எனக்கும் வாழ உரிமை இருக்குன்னு பேசினல, கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்தா உனக்கு ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வியை நல்லாவே கவனிச்சுக்கிறாங்க. ஆனால் சேது, ராஜாங்கம், சன்னாசின்னு யாரும் தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்ததை பெருசாகவே கவனிக்காம கண்டுக்காம, தமிழ் செல்வி ஆறு மாதம் இருந்துட்டு போகட்டும், ஆனாலும் எங்கள் முன்னாடி தமிழ் செல்வி வந்து உரிமை இருக்குன்னு பேசவும் வேண்டாம், எங்களை நாங்கள் தமிழ் செல்வி கிட்ட பேச விரும்பவும் இல்லை அப்படின்ற மாதிரியே இருக்கிறாங்க. இங்கே ஆறுமுகமும் சேதுவும் வெளியில் கிளம்பி போகும்போது இங்கே சேது சொல்கிறாரு, பாத்தியா அந்த தமிழ் செல்வி எவ்வளோ திமிரா என் வீட்லேயே வந்து என்னவோ அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கிற மாதிரி என்னென்ன செய்கிறான்னு பாருன்னு சொல்ல, உடனே ஆறுமுகம் சொல்கிறாரு, அண்ணே என்னதான் பிரச்சனை இருந்தாலும் தமிழ் செல்வி பொய் சொல்லியிருந்தாலும் இப்போ உங்கள் வாரிசை சுமந்துட்டு இருக்காங்க, மாசமாக தானே இருக்காங்க, நீங்கள் ஏன் மன்னிச்சு ஏற்றுக்க கூடாது? தமிழ் செல்வியால் நம்ம வீட்டில் எம்புட்டு நல்லதெல்லாம் நடந்திருக்கு, ஏன் தமிழ் செல்வியால் தானே நானே திருந்தி உங்கள் வீட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன். அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் ரொம்ப நல்லவங்க, மற்றவங்களுக்கு நல்லா உதவி செய்வாங்க. ஏதோ தெரியாமல் செஞ்ச தப்புக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனையா? அவங்கள நீங்களே பிரியணும்னு நினச்சாலும் இப்போ உங்கள் வீட்டில் தானே வந்து தங்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் நீங்களும் தமிழ் செல்வியும் பிரிய வாய்ப்பு இல்லை, பிரிய மாட்டீங்கன்னு தான் எனக்கு தோணுது. அதனால தானே இப்படியெல்லாம் நடக்குது. நீங்கள் மன்னிச்சு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்தாதான் மற்றவங்க தமிழ் செல்விக்கு பிரச்சனை செய்ய மாட்டாங்க. பாவம் தமிழ் செல்வி இந்த வீட்டில் மற்றவங்க கிட்ட அவமானப்பட்டு நிற்கிறது, அங்கே படிக்க போகிறதுன்னு எதையுமே அவங்க இப்போ மாசமாக இருக்கிறதுனால அவங்க எவ்வளோ தான் தாங்கிக்க முடியும். நீங்கள் அவங்களுக்கு உதவி செஞ்சு துணையாக இருந்து படிக்கிறதுக்கு பண உதவியெல்லாம் செஞ்சால் நீங்கள் அவங்க கூட இருக்கிறதுனாலயே உங்கள் அத்தை சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரின்னு கொஞ்சம் அவங்க தமிழ் செல்விக்கு பிரச்சனை செய்யாமல் இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்ல, உடனே சேது சொல்கிறாரு, பிரச்சனை செய்யட்டும், என் அத்தையாக இருக்கட்டும், இங்கே என் சின்னம்மா ஈஸ்வரியாக இருக்கட்டும், அவங்க பிரச்சனை செஞ்சு எப்படியாவது தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பட்டும். ஏன் தெரியுமா இப்போ நான் வெளியில் வந்தேன், தமிழ் செல்வி அந்த வீட்டில் இருக்கா, அங்கே இருந்தால் அவள் முகத்தில் பா அவள் முகத்தில் முழிக்க வேண்டியதாக இருக்குது, அவளை பார்க்க வேண்டியதாக இருக்குது, எனக்கு பிடிக்காம எங்கே போகிறதுனே தெரியாமல் நான் வெளியில் வந்திருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். அண்ணே இதெல்லாம் தப்புனே அப்படின்னு சொல்ல, நீ அமைதியா இரு, உனக்கு என்ன தெரியும், ஏதோ ஒரு முறை உங்கள் அக்காவுக்கு உதவி செஞ்சுருக்காங்க தமிழ் செல்வியோட அப்பாவும் அம்மாவும், அந்த ஒரு ஒரு காரணத்தால் நீ இப்படி பேசிகிட்டு இருக்க. ஆனால் நான் தமிழ் செல்வியை நம்பி என் அம்மாவே எனக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு நினச்சி நினச்சி தலையில் தூக்கி வச்சு அவளை கொண்டாடினால அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நான் செய்கிறது சரின்னு தான் எனக்கு தோணுது. என் வாழ்க்கையை பற்றி நீ பேசாத ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிடுறாரு சேது. இங்கே சேது அவர் போன இடத்துக்கு போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வர, இங்கே உடனே தாமரையும் சாவித்திரியும் ஆறுமுகத்துக்கிட்ட சொல்கிறாங்க, முதல்ல நாங்கள் வெளியில் போகணும், முதல்ல கார் எடுன்னு சொல்ல, எங்கம்மா போகணும்னு கேட்க, நீ முதல்ல கார் எடுன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்ல, காரில் இங்கே சாவித்திரியும் தாமரையும் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எங்கேயும் போனாலே கண்டிப்பாக எங்கேயோ ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். எங்கே போகிறாங்கன்னு தெரியலையேன்னு யோசிக்க அங்கே வெளியில் ஒரு ஆளை போய் பார்க்குறாங்க. அந்த ஆள்கிட்ட சொல்கிறாங்க, ஏற்கனவே நான் சொன்ன வேலையை நீங்கள் செய்யலை. தமிழ் செல்வி படிக்க அங்கே படிக்கிறதுக்கு சேர பணம் கொண்டு போனால் காலேஜில் சேர்ந்துடக்கூடாதுன்னு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போக சொன்னேன். அப்பையும் சேதுக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டீங்க. இனியாவது நான் சொல்கிற வேலையை செய்வீங்களா மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சாவித்ரி தன்னுடைய சொந்தக்கார சொந்தக்காரர் ஒருத்தரை வர வச்சு தமிழ் செல்வியோட பணத்தை எடுக்க வச்சு அந்த ஆளையே மறுபடியும் வர வச்சிருக்கிறாங்க. உடனே அந்த ஆளும் சேது இப்படி வருவான், எங்களை வெளுத்து வாங்குவான்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அதனால தான் அந்த முறை எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு கேட்க, எங்கள் வீட்டுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ மறுபடியும் எல்லா உரிமையோடையும் தமிழ்செல்வி அங்கே வந்துட்டா. எங்கள் அண்ணனும் சேதுவும் அந்த தமிழ்செல்வி கிட்ட பேசலை. ஆனால் அப்பத்தா, மோகனா, மலருன்னு எல்லாருமே தமிழ்செல்விக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. காலேஜுக்கு போகிற தமிழ்செல்வி வீட்டுக்கு திரும்பி வரக்கூடாது. அவளுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் பிரச்சனை செய்யுங்க, ஆனால் மறுபடியும் வீட்டுக்கு அவள் வரவே கூடாது. என்ன ஆனாலும் சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது. என் பொண்ணு வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், எம்புட்டு பணம் வேணாலும் உங்களுக்கு தரேன். ஆனால் இந்த முறை நான் சொன்னதை நீங்கள் சரியாக செய்யணும். அப்படி மட்டும் செய்யலை அவ்வளவுதான், நானே உங்களை சும்மா விட மாட்டேன். அந்த தமிழ்செல்வி இருந்தாலே எங் எனக்கு மட்டும் இல்லை, என் பொண்ணு தாமரைக்கும் பிரச்சனை தான் வருது. அவள் வசந்தி வீட்டுக்கு போயிட்டான்ற சந்தோஷத்தில் இருந்தேன். மறுபடியும் திரும்பி வந்து அவள் விருப்பத்துக்கு அந்த வீட்டில் எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிட்டா. ஏன் என்னையும் தாமரையும் எதிர்த்து பேசுகிறா, மதிக்க மாட்டேங்கிறா. அவள் வீட்டில் இருந்தால் எனக்கு நிம்மதி இருக்காது. சேது கூட தாமரை ஒன்று சேர்ந்து வாழ முடியாது. அதுக்காக பணத்தை வாங்கிக்கோங்க, வாங்கின பணத்தை சரியாக பயன்படுத்துங்க. நான் எதுக்காக பணம் கொடுத்தேன்னு தெரியும்ல. தமிழ் செல்வி காலேஜுக்கு போனதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது. நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் பிரச்சனை என் பக்கம் தெரியக்கூடாது. இப்படி நீங்கள் செஞ்சது யாருக்கும் தெரியக்கூடாது. நான் தான் இதெல்லாம் செய்ய சொன்னேன்றதும் யாருக்கும் தெரிய வந்துடக்கூடாது அப்படின்னு பணத்தை கொடுத்துட்டு உடனே தாமரை சாவித்திரி அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்புனது மட்டும் இல்லாமல் இங்கே இது எல்லாத்தையுமே ஆறுமுகம் பார்க்குறாரு. ஆறுமுகம் பேரதிர்ச்சியோட, என்னது இது, சேதண்ண ஒரு பக்கம் தமிழ்செல்வி மேலே பாசமாக அக்கறையாக நடந்துக்க மாட்டேங்கிறாரு. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க தமிழ்செல்விக்கு பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தமிழ்செல்வி காலேஜுக்கு போகும்போது பணத்தை எடுத்ததும் இந்த ஆளுங்க தானா? அப்போ இதெல்லாம் திட்டம் போட்டு தான் இந்த சாவித்திரியும் தாமரையும் செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் இவங்க திருந்தலை. இப்படியே நடந்துட்டு இருந்தா பாவம் தமிழ்செல்வி அவங்க எப்படி படிப்பாங்க? இல்லை அவங்க எப்படி தான் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும்? உண்மையை சொல்லி முதல்ல சாவித்திரி தாமரையை போலீஸ்கிட்ட மாட்டி விடணும். இனி இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருந்தால் தமிழ்செல்வியும் சேதுவும் ஒன்று சேர முடியாது. இவங்க திட்டம் போட்டு அடுத்தவங்க வாழ்க்கையில் பிரச்சனை செய்கிறது தானே இவங்க வேலையே. ஏன் இவங்களால் நானே இவங்க கிட்ட நிறைய பணத்தை வாங்கி என்னென்னவோ பொய் சொல்லி மற்றவங்கள ஏமாத்திருக்கேன். அதனால் இந்த சாவித்திரியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக கிளம்பி போக அங்கே வீட்டுக்கு வந்த சாவித்திரி தன்னுடைய ஃபோனை கார்லேயே விட்டுட்டு அவங்க அப்படியே பேசிக்கிட்டே உள்ளே போயிடுறாங்க.
அங்கே அங்கே காரில் பார்த்தா அங்கே சாவித்திரியோட ஃபோன் இருக்கிறத பார்க்குறாரு ஆறுமுகம். அந்த ஃபோனை எடுத்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது ஆறுமுகத்துக்கு சாவித்திரி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து காலேஜுக்கு போகிற தமிழ் செல்வி என்ன செய்கிறாங்கன்னு ஆதாரத்தை வாங்கி சேதுக்கிட்ட காமிக்கிறதுக்காகவும் ஒவ்வொன்றையும் அவங்க வந்து இந்த ஃபோனில் வச்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே தமிழ்செல்வி படிப்புக்காக அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது அந்த ஆளுங்க வந்து பிரச்சனை செஞ்சதுன்னு எல்லா ஆதாரமுமே இங்கே சாவித்திரியோட ஃபோனில் ரொம்பவே தெளிவாக இருக்குது. இதை பார்த்ததுக்கப்புறமா ரொம்பவே தெளிவாக இங்கே ஆறுமுகம் யோசிக்கிறாரு. நாம் போய் சாவித்திரியை பற்றி சொன்னால் கூட ராஜாங்க ஐயா இங்கே சேதுன்னு யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த ஒரு ஃபோன் ஆதாரமே போதுமே அப்படியே இவங்களை மாட்டி விடுறதுக்கு. இனியும் நம்ம எதுக்காக காத்துட்ருக்கணும்? தமிழ்செல்வி வாழ்க்கையில் நல்லது நடக்கணும். சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னா இவங்க ரெண்டு பேரையும் மாட்டி விடணும். அப்போ தான் இங்கே தமிழ்செல்வியோட நல்ல குணம் இவங்களுக்கெல்லாம் புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆறுமுகம் சேதுவை பார்க்க போக, சேதுவும் என்ன ஆறுமுகம் என்ன விஷயம்னு கேட்க, ஐயா தப்பாக நினைக்காதீங்க, உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். உங்ககிட்ட மட்டும் இல்லை, இங்கே ராஜாங்க ஐயா கிட்டேயும் உண்மையை சொல்லணும். எல்லா ஆதாரத்தையும் தெளிவாக வச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன தமிழை பற்றி பேசணுமா? தமிழை பற்றி பேசுகிறதா இருந்தால் என்கிட்ட யாருமே பேச வேண்டாம். அந்த தமிழ் செல்வி மேலே அம்புட்டு கோவமாக இருக்கேன். அது மட்டும் இல்லை, அவள் நான் நான் என்னவோ தப்பு பண்ண மாதிரி என்னை கண்டுக்காமல் என்னை பார்க்குறப்பெல்லாம் அவமானப்படுத்துகிறா. அவளை பற்றி பேசவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஐயா நீங்கள் வந்தே ஆகணும். யார் மேலே தப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா? இந்த வீட்டில் யார் யாரோ என்னென்னவோ செய்கிறாங்க. இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்கன்னு ராஜாங்க ஐயா நம்பிட்டு இருக்காரு. அது தப்புன்னு நான் புரிய வைக்க வேண்டாமா? உங்கள் வீட்டில் நானே நிறைய தப்பு பண்ணப்ப கூட என்னை மன்னிச்சு எனக்குன்னு ஒரு வேலையை கொடுத்து என் குடும்பத்தை காப்பாற்ற சம்பளம் கொடுத்துட்ருக்கிறவங்க நீங்கள். இதே குடும்பத்தில் இருக்க உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா சேது ஐயா? அது மட்டும் இல்லை, தமிழ் செல்வி செஞ்சது பெரிய தப்பு. அதுக்காக தமிழ் செல்வி முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு முடிவெடுத்துருக்குறீங்களே. இந்த வீட்டில் இருக்க மற்ற எல்லாரும் ரொம்ப நல்லவங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க செஞ்ச தப்பெல்லாம் தெரிஞ்சா நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்கன்னு பார்க்கறதுக்காக நான் காத்துட்ருக்கேன். நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்ல சேதுவுக்கு ஒன்றுமே புரியாமல் அங்கே ராஜாங்க முன்னாடி வந்து நிற்க, உடனே எல்லாருமே என்ன அந்த ஆறுமுகம் எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வச்சிருக்கான், ஏதோ உண்மையை சொல்ல போறேன்னு சொல்கிறான், ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறான், ஒன்றும் புரியலையேன்னு சொல்ல, உடனே சாவித்திரியும் என்ன ஆறுமுகம் உனக்கு வேற வேலை இல்லை, இப்போ என்ன பெரிய உண்மையை கண்டுபிடிச்ச மாதிரி வந்து நிற்கிற, யாருக்கு சப்போர்ட் பண்ண போற? அந்த தமிழ்செல்வி குடும்பத்துக்கா இல்லை அந்த தமிழ்செல்விக்கா? முதல்ல கிளம்பி போறியா? போனா போதுன்னு இங்கே உனக்கு வேலை கொடுத்துருக்காங்க, அதை நீ ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடாத. இந்த வேலை இல்லைன்னா உன் குடும்பத்தை நீ காப்பாற்ற முடியாது பார்த்துக்கன்னு சொல்கிறாங்க. போதுங்க போதும், நீங்கள் பேசின வரைக்கும் போதும். நான் என்னங்க தப்பு செஞ்சேன் என் வேலைக்கு பிரச்சனை வர்றதுக்கு?
அது மட்டும் இல்லை, நீங்களும் தாமரையும் செய்கிறது தான் தப்பு. தமிழ் செல்வி படிக்கக்கூடாதுன்னு அவங்க காலேஜுக்கு போகும்போது அந்த ஆளுங்க வந்து பணத்தை எடுத்துகிட்டு போனாங்களே, அவங்கள அனுப்புனது நீங்கள் தானே அப்படின்னு சொல்லும்போது உடனே தாமரையும் சாவித்திரியும் என்ன சொல்கிற ஆறுமுகம், நாங்கள்லாம் அப்படி எதுவும் செய்யலை, என்ன இப்படிலாம் சொல்ல சொல்லி அந்த தாமரை சொன்னாலா, இல்லை அவங்க வீட்டில் உள்ளவங்க திட்டம் போட்டு கொடுத்தாங்களா? உன் குடும்பத்துக்கு தாமரை குடும்பத்தில் உள்ளவங்க நல்லது செஞ்சாங்கன்றதுக்காக எங்கள் மேலே நீ பொய் சொல்றியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜாங்கமும் ஆறுமுகம் நீ என்ன சொல்ல வர, தமிழ் செல்விக்கு சாவித்திரியால் பிரச்சனை வந்ததுன்னு சொல்றியான்னு கேட்க, ஆமாங்கய்யா, தமிழ் செல்வியும் அங்கே வசந்தி அவங்களும் காலேஜில் முதல் முதல்ல தமிழ் செல்வி சேர்றதுக்கு மொய் விருந்து பணத்தை எடுத்துகிட்டு போகும்போதே தன்னுடைய சொந்தக்காரங்கன்னு சொல்லி வர வச்ச ஆளுங்களை தான் இவங்க அனுப்பி அந்த பணத்தை எடுக்க சொல்லியிருக்காங்க. சரியான நேரத்தில் சேது ஐயா அங்கே போனதுனால தான் பணமும் கிடச்சிது, தமிழ் செல்வியும் காலேஜில் சேர முடிஞ்சுது. ஆனாலும் இங்கே சேது ஐயா செஞ்ச உதவிக்காக தமிழ் செல்வியும் மனசு மாறலை, சேது ஐயாவும் தமிழ் தமிழ் செல்வியை புரிஞ்சுக்கல. இப்பயும் இவங்க சும்மாவா இருக்காங்க? காலேஜுக்கு தமிழ் செல்வி போனால் மறுபடியும் இந்த வீட்டுக்கு திரும்பி வரக்கூடாதுன்னு அதே ஆளுங்களை வர வச்சு பெருசாக திட்டம் போட்டு அவங்களுக்கு நிறைய பணத்தை வீட்டிலேருந்து கொண்டு போய் கொடுத்ததை நானே பார்த்தேன். நான் சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு இந்த தாமரை சொல்வாங்க, அப்படிதானே தாமரைன்னு கேட்க, ஆமாம் மாமா, நாங்கள் பெருசாக எங்கள் தெரிஞ்சவங்கள தான் போய் பார்க்க போனோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆறுமுகம் வேணும்னே எங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காகவும் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்றதுக்காகவும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கான். ஏன் ஆறுமுகம் இவ்வளோ பேசுறியே, என்ன நாங்கள் செஞ்சதுக்கெல்லாம் உன்கிட்ட ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இருந்தால் சொல்லு, ஒத்துக்கிறோம். மற்றபடி எங்கள் மேலே தப்பு இருக்குன்னு பேசினேன் அவ்வளவுதான். இந்த ஆறுமுகத்தை முதல்ல வேலையிலேருந்து வெளியில் அனுப்புங்க. இவன்லாம் நம்ம குடும்பத்தில் வேலை செய்ய தகுதியே இல்லாதவன். பாருங்க மாமா பொய் சொல்லி எப்படி ஏமாத்துறான்னு அப்படின்னு சொல்லி தாமரை அழுகுறாங்க. உடனே ஆறுமுகம் சிரிச்சுக்கிட்டே சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா என்கிட்ட ஆதாரம் இருக்குது, அது வேற ஒன்றும் இல்லை, இந்த சாவித்திரி அம்மாவோட ஃபோனில் இருக்க ஆதாரம் தான். அவங்க கார்ல இருந்து இறங்கி வரும்போது அவங்க ஃபோனை கார்லேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. ஆனால் நான் அதை கொண்டு வந்து கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இவங்க செஞ்ச எல்லாத்தையும் நான் நேர்லேயே பார்த்தேன்ல, உங்ககிட்ட இவங்களை மாட்டி விடணுன்றதுக்காக அந்த ஃபோனில் ஏதாவது கண்டிப்பாக ஆதாரம் இருக்குன்னு பார்த்தேன். அதே ஆதாரத்தை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. யார் யார்கிட்ட பேசி எம்புட்டு பணம் கொடுத்துருக்காங்க. தமிழ்செல்வி வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறதே இந்த சாவித்திரியும் தாமரையும் தான். வேணும்னா பாருங்களேன், தமிழ்செல்வி கஷ்டப்பட்டு மொய்விருந்து பணத்தை ஏற்பாடு பண்ணாங்க. அந்த ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி பணம் கொடுத்து இப்படி பிரச்சனை செஞ்சது இவங்க தான் தெளிவாக தெரிய வரும். அது மட்டும் இல்லை, தமிழ்செல்வி காலேஜில் சாதாரணமாக எல்லார்கிட்டையும் பேசி சிரித்து சாப்பிடும்போது அவங்க ஃப்ரெண்டுங்க கிட்ட பேசுகிறத கூட அங்கேருந்து யாரோ இவங்களுக்கு ஆதாரமாக அனுப்பி வச்சிட்ருக்காங்க. அதை வச்சு தான் இங்கே தமிழ்செல்வியை சேதையா கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க இந்த சாவித்திரி அம்மா. இது எல்லாத்தையும் பாருங்க, நான் சொல்கிறது புரிய வரும் அப்படின்னு இங்கே ரொம்ப தெளிவாக ஆறுமுகம் எல்லார்கிட்டையும் காமிக்க அதெல்லாம் பார்த்துட்டு சேதுக்கு அவ்வளோ கோவம்.
எல்லா ஆதாரத்தையும்.
தமிழ்செல்வி நினைக்கிறாங்க, நான் காலேஜுக்கு போயிட்டு திரும்பி வட வரவே கூடாதுன்னு இம்புட்டு பெரிய பிரச்சனையை செய்யவா இவங்கெல்லாம் திட்டம் போட்டிருக்காங்க, நான் அப்படி இவங்களுக்கு என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னு கண் கலங்கி அந்த ஆதாரத்தை பார்த்துட்டு இங்கே தமிழ்செல்வியால் தாங்க முடியாமல் அழுகுறாங்க. உடனே சேது, அத்தை என்ன செஞ்சு வச்சிருக்கிறீங்க, தமிழ் செல்வி கூட நான் வாழ விரும்பலன்னு தான் சொன்னேன். அதுக்குன்னு தமிழ் செல்வி படிக்கக்கூடாது, டாக்டர் ஆகக்கூடாது, அவள் இருக்கவே கூடாதுன்னு நீங்கள் எப்படி முடிவெடுக்கலாம்? அப்படி செய்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? போனால் போதுன்னு உங்களை இந்த வீட்டில் தங்க வச்சுருக்கோம். ஆனால் நீங்கள் தமிழ் செல்விக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை செய்கிறதுக்கு, அதுவும் எங்கள் வீட்டு பணத்தெல்லாம் எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க. எல்லா ஆதாரமும் தெளிவாக இருக்குது. நீங்கள் ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்க, இல்லை சேது, நான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்னு நினச்சேன். நீயும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது. அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் நீ சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி சேது, அதனால தான் தமிழ் செல்வி என்னெல்லாம் செய்கிறான்னு உனக்கு புரிய வைக்கணும், தமிழ் செல்வியால் உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணேன். என்னை மன்னிச்சிரு சேது, இனி உன் வாழ்க்கையில் தலையிட மாட்டேன். அந்த தமிழ் செல்வி படித்தாலும் படிக்கலனாலும் நான் அதில் கண்டிப்பாக தலையிடவே மாட்டேன். தமிழ் செல்விக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வராது சேது, என்னை தப்பாக நினைக்காதுன்னு சொல்ல, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இனி செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொல்கிறீங்களே, இப்போ கூட ஆறுமுகம் ஆதாரம் இருக்குன்னு உங்கள் ஃபோன் மூலமாகவே ஆதாரத்தை காமிச்சிட்டு இருக்கான். அப்படி என்ன பெரிய ஆதாரம் இருக்க போது நாங்கள் எந்த தப்பும் செய்யலைன்னு பொய் தானத்தை சொல்கிறீங்க? நீங்கள் என்னைக்கு உண்மையாக உண்மையை சொல்லியிருக்கிறீங்க? என்ன அவமானப்படுத்துறீங்க? இப்போ தமிழ் செல்விக்கு பிரச்சனை செய்ய இம்புடு தூரம் நீங்கள் வந்ததுக்கப்புறமா இனி உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உடனே செய்து, தமிழ் செல்வி கூட நான் வாழ விரும்பலைன்னு சொன்னாலும் தமிழ் செல்விக்கு ஒரு பிரச்சனைனா நான் இருக்கேன் த, அப்படியே யாரையும் சும்மா விட்டுற மாட்டேன். நீங்கள் செஞ்ச தப்புக்கு நல்லா அனுபவிக்கணும்னு போலீஸை வர வச்சு இங்கே ஆதாரத்தையும் காமிச்சு இங்கே தாமரை சாவித்திரியை வசமாக போலீஸ்கிட்ட மாட்டி விட்டதால இங்கே மாட்டிக்கிட்ட சாவித்திரி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. ஆறுமுகம் காட்டிய ஆதாரத்தால் இனி யாரையும் நம்பக்கூடாது. தமிழ் செல்வி காலேஜுக்கு போகும்போதும் வரும்போதும் நானே தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிகிட்டு வரேன், தமிழ் செல்வியை நான் பார்த்துக்கிறேன், மற்றபடி எந்த பிரச்சனையும் நான் தமிழ் செல்விக்கு செய்ய மாட்டேன்னு சொல்லி சாவித்திரி செஞ்ச தப்புக்காக தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்ட சேது, இனி தமிழ் செல்வியை நான் நல்லா பார்த்துக்கிறேன், தமிழ் செல்வியோட படிப்புக்கும் தமிழ் செல்விக்கும் யாராலையும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தமிழ் செல்விக்காக மனசு மாறின சேது தப்பு செஞ்ச தாமரை சாவித்திரியை ரொம்பவே கோவமாக பலார் பலார்னு வெளுத்து வாங்கி போலீஸ்லேயும் மாட்டி விடுறாரு. இங்கே சேது தமிழ் செல்விக்காக மனசு மாறி இப்படி ஒரு முடிவெடுத்ததால இங்கே ஆறுமுகம் ரொம்ப சந்தோஷப்படுறாரு.